AKLAVYA International School, Pondicherry.
என் பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் என் ஆசிரியர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் வணக்கம். என் பெயர் அனாகிதா. நான் மூன்றாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். இப்பொழுது நான் எனக்கு பிடித்த சுற்றுலா தலம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். எனக்கு பிடித்த சுற்றுலா தலம் சிங்கப்பூர். நான் இந்த கோடை விடுமுறையில் சிங்கப்பூருக்கு சென்றேன். நாங்கள் சிங்கப்பூருக்கு விமானத்தில் சென்றோம். நாங்கள் சாங்கி விமான நிலையத்தில் இறங்கினோம். அங்கு நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருந்தன. ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியும் இருந்தன. அது எனக்கு மிக அதன் அருகில் நிற்கும் போது தண்ணீர் தண்ணீர் என் மேல் தெளித்தனர். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் முதல் நாள் இரவு சுற்றுலாவுக்கு சென்றோம். அங்கு இரவில் விலங்குகள் என்ன செய் என்ன பண்ணும் என்று நாங்கள் கண்டோம். அது எனக்கு மிகவும் புத்துணர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. ஆனால் ஒரு விலங்கு கூட ஒரு விலங்கு கூட வெளியே வரவில்லை. எதுவும் தூங்கவும் இல்லை. அது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. இரண்டாவது நாள் நாங்கள் சென்டோசா தீவுக்கு சென்றோம். அங்கு சென்டோசா தீவுக்கு நாங்கள் கம்பி வண்டியில் சென்றோம். கம்பி வண்டியில் செல்லும் போது எனக்கு துளி கூட பயம் இல்லவில்லை. ஆனால் என்னோட பெற்றோர்கள் பயந்தார்கள். நாங்கள் மூன்றாவது நாள் யூனிவர்சல் கிங்டம் சென்றோம். அங்கு பொம் அங்கு பொம்மைகள் இருந்தன. பொம்மை படங்களும் இருந்தன, பொம்மைகளும் இருந்தன. அங்கு சென்று நாங்கள் விளையாடினோம். நானும் என் என் பெற்றோர்களும் விளையாடினோம். அது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. நாங்கள் நாலாவது நாள் ரிவர் வண்டர்ஸுக்கு சென்றோம். ரிவர் வண்டர்ஸில் நாங்கள் பெங்குவின் பெங்குவினை கண்டோம். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்புறம் நாங்கள் பாண்டாவை கண்டோம். அது எனக்கு மிகவும் மிகவும் பிடித்திருந்தது. நான்கா ஐந்தாவது நாள் நாங்கள் திரும்பி சென் பாண்டிச்சேரிக்கு வந்து விட்டோம். அது எனக்கு மிக அப்பொழுது எனக்கு ரொம் எனக்கு மிகவும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் அல்லாமல் அந் அந்த அந்த ஊர் மக்கள் ஒழுங்காக இருந்தனர். அவ அவர்கள் தன் நாட்டை சுத்தமாக வைத்திருந்தனர். ஆனால் நம் ஊரில் அப்படியெல்லாம் இல்லவில்லை. இந்த இந்த சுற்றுலாவை வழங்கிய என் அப்பாவுக்கு நன்றி. என் இந்த இதையெல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுத்த என் ஆசிரியர்களுக்கும் நன்றி. என் இ- இத்தனை நேரம் என் நான் சொல்வதை கவனித்த என் நண்பர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.